Hi, welcome to SLF Sarees. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் வந்து வாழைநார்பட்டிலே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். வாழைநார்பட்டிலே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். கலர்ஸ் வந்து எல்லாமே நியூ கலர்ஸ் தான். ஃபுல்லுமே பிக் புட்டா சாரீஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே. ஒன் பை ஒன்னா கலர்ஸ் பார்த்துடலாம். நீங்க கொடுக்குற சப்போர்ட்னால தான் இன்னைக்கு வந்து நம்ம எல்லா டிசைன்ஸுமே வந்துட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலர்ஸ்ல வந்து நம்ம கொண்டு வர முடியுது. ஏன்னா கஸ்டமர்ஸ் நீங்க எந்த மாதிரி கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி யூனிஃபார்ம் சாரீஸ்னாலும் சரி, மற்றபடி நார்மல் கலர்ஸ் எது சொன்னாலுமே வந்துட்டு பல்க் ஆர்டர்ஸ் ஃபுல்லுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். Viji ma'am, hi ma'am. Dhanalakshmi ma'am, with border saree வேணுமா வாழைநார்பட்டில்? எந்த மாதிரி மேம் வேணும்? வித் பிளவுஸ்ல வேணுமா, வித்தவுட்ல வேணுமா மேம்?
எந்த மாதிரி வேணும்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு நார்மல் வித் பிளவுஸ்லயே வந்துட்டு ஜரி பார்டர்லயும் வரும். அது போக வந்து சிம்பிளா வந்து நம்ம நார்மல் புட்டா சாரீஸ்லயுமே பார்டர் வச்சு வரும். உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நீங்க வாட்ஸ்அப்ல வாங்க மேம், உங்களுக்கு கலர்ஸ் சென்ட் பண்ணிடுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் கலர்ஸே பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டூயல் டோன் கலர்ஸ் தான் பார்க்க போறோம். அழகான டூயல் டோன் கலர், நல்ல ஒரு கிரீன் வித் மெரூன் கலர் காம்பினேஷன்ல டூயல் டோன் வர மாதிரி உள்ள கலர்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு பார்டர்லெஸ் சாரீஸ் தான். சிம்பிளா வந்து நம்ம புட்டாஸ் மட்டுமே இருக்கும். இந்த மாதிரி புட்டாஸ் மட்டுமே பாடி ஃபுல்லுமே வந்துடும். இது பல்லு கலர், அழகான ஒரு லெமன் எல்லோ கலர் பல்லு கலர்ல கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு blouse pieces with blouse sarees தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். பிரைஸ் 1350 பிளஸ் ஷிப்பிங் வரும். கலர் பாருங்களேன், எவ்வளோ அழகான கலர். டார்க் காம்பினேஷனுக்கு வந்து நம்ம ஒரு மைல்டா இருக்கிற மாதிரி எல்லோ காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். எப்படியே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல வந்துருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டூயல் டோன் கலர் சாரீஸ் தான். ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். அது மாதிரி வந்து நீங்க வாஷ் வந்து எப்படி சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ட்ரை வாஷ் பெஸ்ட். அதுக்கு மேலே ட்ரை வாஷ் பண்ண முடியாது அப்படின்னா ஷாம்பு வாஷ் பண்ணிட்டு நீங்க சாரீ அயன் பண்ணிடுங்க. சாரீ நல்லா இருக்கும் கட்டுறதுக்கு. உங்களுக்கு சாஃப்டா தான் இருக்கும். வெயிட் கண்டிப்பா வெயிட்லாம் கிடையவே கிடையாது. 450 to 500 கிராம்ஸ்க்குள்ளதான் சாரீ வெயிட்டே வரும் உங்களுக்கு. ப்ரைஸ்மே உங்களுக்கு வந்து மேனுஃபேக்சர் காஸ்ட்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். Hi sister. நல்ல ஒரு அழகான ஒரு டூயல் டோன் கலர் சாரீஸ் தான். இந்த சாரீஸ் காம்பினேஷன்னா இன்னும் இப்பதான் நானே பாக்குறேன். அந்த அளவுக்கு வந்து கலர் காம்பினேஷன் அவ்வளவு அட்ராக்டிவா இருக்கு உங்களுக்கு. மேம் 1350 பிளஸ் ஷிப்பிங் வரும் ma'am. Rekha ma'am 1350 plus shipping வரும். நல்ல ஒரு அழகான ஒரு டூயல் டோன் கலர் சாரீஸ் தான். பல்லு கலர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ கலர். எல்லோ கலருக்கு வந்து மெரூன் வித் கிரீன் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வரும். பிரைஸ் 1350 பிளஸ் ஷிப்பிங் வரும். வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு உடனே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவாங்க. அடுத்த ஒன் கலர் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு அழகான ஒரு silver with sky blue colour.
நல்ல ஒரு சில்வர் வித் ஸ்கை ப்ளூ கலர்ல கொடுத்துருக்கோம். பார்டர் நமக்கு புட்டா டிசைன் வந்து அழகான டெம்பிள் டிசைன்ல வர மாதிரி கொடுத்துருக்கோம் இந்த சாரீஸ்ல. நல்ல ஒரு அழகான ஒரு டெம்பிள் டிசைன்ல கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு டெம்பிள் டிசைன் சாரீஸ் தான். இது வந்து பல்லு கலர், நல்ல ஒரு அழகான ஒரு பிரவுன் கலர் வந்து நம்ம பல்லு கலரா கொடுத்துருக்கோம். Brown with dark blue colour தான் நமக்கு பல்லு கலர். இதோட பிரைஸ்மே 1350 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். அழகான பிக் புட்டா சாரீஸ் எல்லாமே நமக்கு ஹேண்ட்லூம் சாரீஸ் தான், பவர்லூம் கிடையாது, ஹேண்ட்லூம் சாரீ தான். நம்மகிட்ட நம்ம லூம்ல இருக்கிறது எல்லா சாரீஸுமே ஹேண்ட்லூம் சாரீஸ் தான். இது வந்து பல்லு. பல்லுல பாருங்க, அழகான ஒரு கோல்டு மோட்டிவ்ஸ்ல நம்ம டெம்பிள் டிசைன் கொடுத்து அதுலயுமே ஃபுல்லுமே புட்டாஸ் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அழகான ஒரு டெம்பிள் டிசைன் சாரீஸ் தான், வித் பிளவுஸ் சாரீஸ் தான். வாழைநார்பட்டிலே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த ஒன் கலர் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு அழகான ஒரு சில்வர் வித் ஒரு பீச் கலர் டூயல் டோனா வர மாதிரி கொடுத்துருக்கோம். டெம்பிள் டிசைன், இது ஃபுல்லுமே டெம்பிள் டிசைன்ல தான் இன்னைக்கு நம்ம நிறைய கலர்ஸ் பார்க்க போறோம். அழகான ஒரு டெம்பிள் டிசைன் சாரீஸ் தான். இது வந்து பல்லு கலர், நல்ல ஒரு ப்ளூ வித் பிரவுன் கலர் வந்து ஷேட் வர மாதிரி பல்லு கலர்ல கொடுத்துருக்கோம். டெம்பிள் டிசைன் பாருங்களேன், அழகான ஒரு டெம்பிள் டிசைன் சாரீஸ் தான். இதோட பிரைஸ்மே 1350 பிளஸ் ஷிப்பிங் வரும். With blouse collections, with blouse sarees தான். இந்த பிளவுஸ் பீஸ்லயே நீங்க வந்து ஆரி ஒர்க் பண்றதுனாலும் பண்ணலாம், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எம்ப்ராய்டரி ஒர்க் கூட பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சாரீ வந்து நல்லாவும் இருக்கும், சாஃப்டாவும் இருக்கும். அடுத்த ஒன் கலர் வந்து அழகான ஒரு பிஸ்தா கிரீன் கலர். பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி புட்டாஸ் வரும், குட்டி குட்டி புட்டாஸ் வரும். இது வந்து பல்லு கலர், நல்லா அழகான ஒரு மெஜந்தா கலர் வந்து பல்லு கலர். இது பல்லு, பல்லுல பாருங்களேன் எவ்வளவு அழகா வந்து இந்த லைன்ஸ்லாம் கொடுத்து குட்டி குட்டி புட்டாஸோட பல்லு லைன்ஸோட கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு உங்களுக்கு 1350 பிளஸ் ஷிப்பிங் வரும். பல்லு கலர் நல்லா ஒரு கான்ட்ராஸ்ட் கலரா தான் இருக்கும் இந்த சாரீஸ்லாமும்.
அடுத்த ஒன் கலர் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர். மயில் கழுத்து கலர்ல வந்து புட்டா டிசைன்ஸ் கோல்டு மோட்டிவ்ஸ்ல கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே கோல்டு மோட்டிவ்ஸ்ல தான் புட்டாஸ் வருது உங்களுக்கு. பாடி ஃபுல்லுமே நல்ல அழகான ஒரு மயில் கழுத்து ப்ளூ கலர். பாடி கலருக்கு எல்லோ கலர் வந்து ஒரு மாம்பழ எல்லோ கலர் வந்து பல்லு கலர் வர மாதிரி இந்த சாரீஸ்ல கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ் பீசஸ் வரும். இது பிளவுஸ் பீசஸ். இதோட பிரைஸ்மே 1350 பிளஸ் ஷிப்பிங் வரும். மல்டிபிள்ஸ் எவ்வளோ பீசஸ்னாலுமே கிடைக்கும், நீங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்த ஒன் கலர் வந்து அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலர். நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல கொடுத்துருக்கோம். லைட் ஸ்கை ப்ளூ கலர் தான். புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன், அழகான ஒரு புட்டா டிசைன்ஸ் கோல்டு மோட்டிவ்ஸ்ல வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இது வந்து ஆரஞ்சிஸ் ரெட் கலர் வந்து பல்லு கலர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். பிளவுஸ் பீசஸ் வந்துடும். பிரைஸ் 1350 பிளஸ் ஷிப்பிங் வரும். இந்த ஹேண்ட்லூம் சாரீஸ் வந்து இந்த ப்ரைஸ்க்கு வந்து எங்கேயுமே கிடைக்காது. பவர்லூம் வேணா உங்களுக்கு கிடைக்கும். ஆனா ஹேண்ட்லூம் வந்து இந்த ரேட்டுக்கு எங்கேயும் கொடுக்க முடியாது, யாராலையும் கண்டிப்பா கொடுக்க முடியாது. நம்ம கொடுக்குற சாரீஸ் எல்லாமே ஹேண்ட்லூம் சாரீஸ் தான். அடுத்த ஒன் கலர் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர். ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க பிங்க் வித் ப்ரௌன்ல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. சேம் அதே பிங்க் வித் ப்ரௌன் காம்பினேஷன்ல சாரீ கலர் வந்துருச்சு. கேட்டவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அழகான அன்னம் டிசைன்ஸ்ல வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க நீங்க, ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க. இது வந்துட்டு நல்ல ஒரு அழகான brown colour, brown with pink combination வேணும்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து அன்னம் டிசைன்ஸ், நல்ல ஒரு அழகான அன்னம் டிசைன்ஸ்ல வந்து பிரவுன் கலர் பல்லு, பாடி கலர் நல்ல ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்கோம். இதோட பிரைஸ்மே 1350 பிளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்த கலர் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அழகான ஒரு blue colour, sky blue with ஒரு மயில் கழுத்து ப்ளூ சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலர் தான் இது. மேம் நம்பரா மேம்? நம்பர் போடுறேன் மேம். மேம் நம்பர் போட்டாச்சு மேம்.
நல்ல ஒரு அழகான ஒரு மேம் பிரைஸ் வந்து 1350 பிளஸ் ஷிப்பிங் வரும் மேம். நல்ல ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து ப்ளூ கலர் சாரீஸ் தான் இது. ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா நமக்கு குட்டி குட்டி புட்டாஸ் வரும். இந்த சாரீ ஃபுல்லுமே புட்டாஸ் வந்துடும், குட்டி குட்டி புட்டாஸ் வரும். இது பல்லு கலர், நல்ல ஒரு அழகான மாம்பழ கலர் வந்து நமக்கு பல்லு கலரா கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ் பீசஸ் வந்துடும். காம்பினேஷன் பாருங்களேன், நல்ல ஒரு டார்க் மயில் கழுத்து ப்ளூ கலருக்கு வந்து மாம்பழ கலர் பல்லு கலர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு 1350 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு உடனே வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணுங்க. இந்த கலர் பாருங்களேன், நல்லா ஒரு அழகான pink with oval colour dual டோனா வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம் இந்த சாரீஸ்ல. ஃபுல்லுமே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸோட வந்து இந்த சாரீஸ்ல புட்டாஸ் இருக்கு. பாடி ஃபுல்லுமே அழகான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸோட தான் கொடுத்துருக்கோம். இது பல்லு கலர், நல்ல பல்லு கலர் பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர்ல வந்து கொடுத்துருக்கோம். இது பல்லுவோட வியூ வந்துடும். இதோட ப்ரைஸ்மே 1350 பிளஸ் ஷிப்பிங் வரும். மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு வந்து டைரக்டா ஷாப் விசிட் பண்ணோம் அப்படின்னாலுமே நீங்க டைரக்டா வந்தும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் வீடியோ கால்ல நீங்க செலக்ட் பண்ணலாம். ஹோல்சேல் மட்டுமே வீடியோ கால் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. What மெட்டீரியலா மேம்? வாழைநார் பட்டு saree ma'am, banana silk saree. Sundar Eswari ma'am, hi ma'am. நல்ல ஒரு அழகான ஒரு புட்டாஸ் டிசைனே ஒரு கோல்டு மோட்டிவ்ஸ்ல வந்து நம்ம கொடுத்துருக்கோம் இந்த சாரீஸ்ல. இதோட ப்ரைஸ்மே 1350 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். நல்லா அழகான ஹேண்ட்லூம் சாரீஸ், உங்களுக்கு எல்லாமே ஹேண்ட்லூம் சாரீஸ் தான். இந்த கலர் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான ஒரு டார்க் சாண்டல் கலர், நல்லா சாண்டல் கலர்ல புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன். நம்ம சாரிக்கு ஏத்த மாதிரி வந்து புட்டா டிசைன்ஸ்மே கொடுத்துருக்கோம் மேம். வித் பிளவுஸ் சாரி தான் மேம். இன்னைக்கு நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே வித் பிளவுஸ் சாரீஸ் தான். பல்லு கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். ஜனனி மேம் பிரைஸ் வந்து 1350 பிளஸ் ஷிப்பிங் வரும் மேம். நல்லா அழகான புட்டா டிசைன்ஸோட கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே வந்துட்டு புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன், நல்லா சாரி கலருக்கு ஏத்த மாதிரி கான்ட்ராஸ்டா இருக்கிற மாதிரி வந்து புட்டா கலர்ஸ்மே கொடுப்போம். இது வந்து பல்லு கலர். பல்லு கலர் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர்ல வந்து பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ் பீசஸ் வந்துரும். பாடி கலருக்கும் பல்லு கலருக்குமே கான்ட்ராஸ்டா இருக்கும். அதே பல்லு கலர்லயே பிளவுஸ் பீசஸ்மே கொடுத்துருவோம்.
இது வந்து நல்ல அழகான ஒரு மயில் கழுத்து கிரீன் கலர். மேம் நம்பர் சொல்றேன் மேம், நோட் பண்ணிக்கோங்க. 7418603898 மேம். வாட்ஸ்அப் நம்பர் தான் 7418603898. இது வந்து அழகான ஒரு மேம் நம்பர் போட்டிருக்கேன் மேம், இப்போ நம்பர் போட்டிருக்கேன். நல்ல ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து green colour, dual tone colour தான். புட்டா டிசைன் வந்து சேம் பல்லு கலர் பிங்க் கலர்ல வரனால அதே கலர்ல வந்து நம்ம புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து பல்லு கலர், பல்லுல வந்து கோல்டு மோட்டிவ்ஸ் வர மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம். பிரைஸ் 1350 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்த ஒன் கலர் வந்து அழகான ஒரு மெஜந்தா கலர். மெஜந்தா கலர்ல பாத்தீங்கன்னா சில்வர் மோட்டிவ்ஸ் வர மாதிரி வந்து நம்ம புட்டா டிசைன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். அழகான ஒரு magenta with sandal colour, dark sandal colour வர மாதிரி பல்லு கலருமே கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ் பீசஸ் வந்துருது. வித் பிளவுஸ் சாரீஸ் தான். பிரைஸ் 1350 பிளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்த ஒன் கலர் வந்து அழகான ஒரு ராமா கிரீன் கலர், நல்ல ராமா கிரீன் கலர்ல வந்து கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே சில்வர் கோல்டு மோட்டிவ்ஸ் புட்டாஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல தான் கொடுத்துருக்கோம் இந்த சாரி. இது பல்லு கலர், அழகான ஒரு ஆரஞ்சு ரெட் கலர் வந்து பல்லு கலரா கொடுத்துருக்கோம். பிளவுஸ் பீசஸ், இது வந்து பிளவுஸ் பீசஸ் வந்துடும். பிரைஸ் 1350 பிளஸ் ஷிப்பிங் வரும். மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு, புக் பண்ணிக்கோங்க.
அடுத்த ஒன் கலர் பாருங்களேன். அழகான ஒரு ரேடியம் கிரீன் கலர். நல்ல ஒரு அழகான radium green, light radium green colour தான் saree. நமக்கு நல்ல டெம்பிள் டிசைன்ல புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே டெம்பிள் டிசைன் புட்டாஸ் வந்துரும். இது வந்து நமக்கு பல்லு கலர் அழகான ஒரு டார்க் ப்ளூ கலர் வந்து பல்லு கலர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே பாருங்களேன், அழகான டெம்பிள் டிசைன்ஸ். டெம்பிள் டிசைனுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா கொடுத்துருப்போம் இந்த சாரீல. இந்த மாதிரி வரும். பல்லு கலர்ல பிளவுஸ் வந்துரும். இப்படியே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல புக் பண்ணுங்க. மல்டிபிள்ஸ் எவ்வளவு பீசஸ்னாலுமே கிடைக்கும். இது வந்து பிளவுஸ் பீசஸ் வரும். பிரைஸ் 1350 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். ரூபா மேம், ஹாய் மேம். அடுத்த ஒன் கலர் பாருங்களேன். ஒரு நல்ல ஒரு பிரவுன் வித் சாக்லேட் கலர் கலந்த கலர் மாதிரி டூயல் டோன் கலரா தான் கொடுத்துருக்கோம். அழகான ஒரு டூயல் டோன் ஷேடு. ஃபுல்லுமே புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன். நல்லா ஃபுல் பிக் புட்டா டிசைன்ல தான் கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டாஸ் வரும். அது போக பிக் புட்டாஸ்மே வந்துடும். ஃபுல்லுமே பிக் புட்டாஸ் வரும். இது பல்லு கலர் அழகான ஒரு ரேடியம் கிரீன் கலர்ல வந்து நம்ம பல்லு கலர் கொடுத்துருக்கோம். பிரைஸ் 1350 பிளஸ் ஷிப்பிங் வரும். பல்லு கலர் என்ன கலரோ சேம் அதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் பீசஸ்மே கொடுத்துருவோம். வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணுங்க. மல்டிபிள்ஸ் எவ்வளோ பீசஸ்னாலுமே கிடைக்கும். அது மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.